உங்கள் மனம் வர்ற வரைக்கும் நான் என்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி சொல்லு, இப்போ என்ன தாண்டா சொல்ல வரா? நீ அதுக்கப்புறம் பார்க்க போனியா இல்லையா? கால் பண்ணியா? சொல்லி தொலை ஏற மாடு. அவன் கேட்டு இருக்க வாய் மூடிட்டு இருக்க. என்ன சொல்ல சொல்லுது? உன் தங்கச்சி பின்னாடி நம்ம போகிறதா ஐடியா இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்படி சொன்னால் எப்படி ஏற மாடு? வேற எப்படி கோத்த கலராக்கி சொல்லிட்டேன். இனிமேல் உங்கள் தங்கச்சி பற்றி என்கிட்ட பேசாதீங்க, அவ்வளோதான். இங்கே எருவ மாடு அவளை பற்றி நல்லாவும் உனக்கு தெரியும். அவள் கோவம் எவ்வளோ நேரம்டா? நீ இருந்து நாளைக்கு போய் பேசியிருக்கலாம்னா சம்மதம் பண்ணியிருக்கலாம், வந்துடுவா. அப்போ எனக்கு எத்தனை தடவை கேவலப்படுத்துகிறோம்? ஆ கேட்டுட்டு அமைதி தான் இருந்தா இவ்வளோ நாளா? இப்போ தான் விளக்க போகிறான் விளக்கம். நீ தான் போய் பார்த்துருக்கலாம், என்னதான்ட்டு ஒரு முடிவு வந்துருக்கலாம்லா. அவள் இங்கே வந்தாலே முடிஞ்சு போச்சு விஷயம். இதுக்கு போட்டு என்கிட்ட போய் நான் தேவையில்லாத கேள்வியும் கேட்கணும், தேவையில்லாத பிரச்சனையும் பண்ணேன்னு சொல்லுதுக்கு வீடு தேடி வந்து. சரி அப்போ ஒன்று பண்ணு, நான் கிளம்புறேன். போய் அப்புறம் போய் பேசிட்டு நான் கூப்பிட்டு வரேன். எனக்கு என்ன போங்க, உன் தங்கச்சி கூட வருவா, கூட்டு வா. எனக்கு என்ன? ஏன் வர மாட்டாங்கய்யா? எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட சொல்லியே செஞ்சா எங்கள் அண்ணன் கூட நான் வருவேன்னு. அதான் அவட்ட போய் கேளு, வாரலா வரலையான்னு. அப்புறம் நீ ஏக்கு இப்போ நக்கல் பண்ணுற? ஆ தங்கச்சி வருவா, நீ கூட்டுவான்னு. அது நான் சும்மால சொன்னேன். சொல்லு, நான் போய் பேசிட்டு வரட்டான், நான் என்ன கூப்பிட்டு வரேன். சொல்லாண்டா. ஏன்டா எதுக்கிட்ட கேட்கிய? நான் என்னடா சொல்லணும்? என்ன சொல்லணும்னு கேட்க கூட்டுட்டுமா? நீ அரை வாங்க போகிறப்பாளா? உங்கள் தங்கச்சி உங்கள் கூட இருக்குன்னா போய் கூட்டுவாங்க. அதுக்கு ஏன்டா என்னைய கேளு கேட்க? இப்போ ஏக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? எங்கள் தங்கச்சி தான் இல்லைன்னு நான் சொல்லல, எங்கள் கூட தான் இருக்கணும். சரி நாங்கள் கூட்டு வரோம். அவ உனக்கு யாரு? அதான் எனக்கே தெரியல யாருன்னு. மென்டலாடா நீ. அவங்க ஆஸ்பத்திரிக்கு தான் நம்ம போக வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சா காமிச்சிருவேடா நீங்கள். சொல்லு இருமா, நாங்கள் போய் அப்பட்ட போய் பேசி கூட்டுட்டுமா? ம் உங்களுக்கு தோணுச்சுன்னா போய் கூட்டுவாங்கடா. ஏன்டா ஏன்டா கேள்வி கேட்கிய? அவளுக்கு வர விருப்பம் இருந்தால் வருவா, வந்தால் கூட்டுவாங்க. உங்கள் வைங்க, அதுக்கு என்ன முடியும்? சரி நீ என்ன நினைக்க அது சொல்லு. நான் என்ன நினைக்கிறேன்? ஒன்றுமே நினைக்கலையே, நான் வேலையை பார்க்க போகிறேன். ஆனால் இவன்கிட்ட கேட்குறது வேஸ்ட்டுடா. நீ கிளம்புறியா? நான் கிளம்பட்டான். சரிம்மா நீ இங்கே தானே இருப்பேன், நான் கிளம்பி போயிட்டு வரேன். நீ அரை வாங்க போகிறேன். ஏன்ட்ட என்ன கேள்வி? சௌமியாட்ட கேள்வி. சௌமியா, சௌமியா இங்கே வா கொஞ்சம். இப்போ அவிங்க வா.
ஏய்க்கு இப்போ ரெண்டு பேர் கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே. வா. அதானக்கா தெரியலையே. ஏங்க கூப்பிட்டீங்க சொல்லுங்க. நீ ஏன் கூப்பிட்ட?
சௌமியா நான் ஊருக்கு வேறு போயிட்டு வரட்டா?
என்னாச்சுங்க திடீர்னு ஊருக்கு?
நந்தினி சரியில்லை, போய் கூட்டு வர அவளை.
ஏங்க என்னாச்சு நந்தினிக்கு? மச்சான் நந்தினிக்கு என்னாச்சு?
நந்தினிக்கு ஒன்று அவளை ரொம்ப சேட்டை பண்ணுறா அங்கே இருந்துக்கிட்டு. அவளை இங்கே கூட்டு வரேன், இங்கே வந்தால் சரி வருவா. நீ அவட்ட பேச சௌமியா.
ஏங்க என்னாச்சு?
நம்ம யார்கிட்டையும் பேச மாட்டேக்கா, வர மாட்டேக்காலாம். இவங்ககிட்டையும் கோசரம் பண்ணிகிட்ருக்கான்.
மச்சான் நீங்கள் நந்தினிட்ட பேசலையா? தர மச்சான் உங்கள்கிட்ட தான் கேட்கேன், நந்தினிட்ட பேசுனீங்களா?
ஏன்ட்டே கேட்டேன்? நான் வாழாட்ட கேட்க நினச்சேன்.
மச்சான் நீங்கள் தானே மச்சான் ஊருக்கு போனீங்க, அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். பேசுனீங்களா? என்ன சொன்னா? நேரில் போய் பார்த்தீங்களா இல்லையா? உங்களை பார்த்தோன்னே உங்கள்கிட்ட வந்திருப்பல மச்சான்.
அந்த வேலையை இவன் பார்த்தாம்னா ஏக்கு இந்த டென்ஷன் நமக்கு?
புரியலைங்க என்ன சொல்கிறீங்கன்னு.
பிரியா அக்கா ஒன்றும் சொல்லையா?
சொன்னாங்க நேற்று ஊருக்கு வரும்போது போய் பார்க்கலையான்னு கேட்கேன்.
போக சொன்னதுல எருவு மாடு போகாமல் இங்கே வந்து எனக்கு
மச்சான் உங்களை பார்த்தோன்னே உங்களை வந்திருப்பல மச்சான்.
வருவான்னு உங்களுக்கே தெரியுது, அப்போ எனக்கு தெரியாதா? ம்
அப்புறம் ஏன் கூட்டு வரல?
இவன் போனதானே வருவா, இவன் தான் போவே இல்லையே.
எதுக்கு மச்சான் நீங்கள் போய் பார்க்கவே இல்லையா?
டென்ஷன் ஆகாதீங்கம்மா, அவளை விட்டு தருங்க. அவளையே நினச்சிட்டு இருந்தால் நமக்கு ஒரு கதையும் பார்க்க முடியாது. அதெல்லாம் திருத்தவே முடியாதும்மா, இது திருந்தாத கேஸு. அவளாக என்னைக்கு யோசிச்சு வர வரட்டும், இல்லைன்னா அங்கேயே கிடக்கட்டும். அவள் பின்னாடியே போயிட்டு இருந்தால் வேறு கதையெல்லாம் பார்க்கவே வேண்டாம். ஒன்றால் அவளை திருத்த முடியாது. என்ன நான் இருக்க தைரியத்தில் தானே அந்த ஆட்டம் தான். எதையாச்சும் யோசிக்கலாம், யோசிக்க மாட்டான், புரிஞ்சிக்கவே மாட்டான். இனிமே அவளாக யோசிக்கணும். புரிஞ்சுட்டு வந்தால் வர வரட்ட கிடக்கா. உன் கூடவே இருக்குங்கிற தைரியம். ஆ எதுனாலும் அவளுக்கு பார்த்து பார்த்து யோசிச்சு பண்ணி கொடுக்கேன். அப்புறம் அவளுக்கு என்ன கவலை இருக்கும், எதை பற்றி யோசிப்பான்? சாமியா பவி, உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க சரியா?
சொல்லுங்க மச்சான்.
இவனுக்கு ரெண்டு பேரும் என் கதையோ அவ கதையோ பற்றி பேசணும்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட பேசாதீங்க, சரி வரும் ஒன்று.
மச்சான் ஏக்கு எப்படி சொல்லுதீங்க?
இவனுக்கு அதே தாம்மா வேலை, என்னையே பார்த்துட்டே இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், அதான் அவனுக்கு வேலை. வேறு அவனை சந்தோஷத்தை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டானுவேன். தங்கச்சி எப்படி இருக்காளோ அதே மாதிரி தானே அண்ணனும் இருப்பானுவேன் ரெண்டு பேரும். நான் தான் அவனுக்கு பார்த்து சத்தம் போடணும், எது எது தேவைங்கிறத நான் தான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்குது. அவனை அவனை சந்தோஷத்தை பற்றி யோசிக்கவே மாட்டானுவேன். என்னைய மட்டும்தான் மண்டையில் ஏற்றுவானு. இதுக்கு தான் நான் இங்கே இருந்தால் அவனை டென்ஷன் ஆகிட்டே இருப்பானுவேன்னு தான் நான் அங்கே போய் உட்காந்துருந்தேன்.
உங்களுக்கே தெரியும்ல மச்சான், நீங்கள் இல்லாதப்போ அவங்க கொஞ்ச நேரம் வந்து அங்கே தான் போயிருப்பாங்க உங்கள் ரூமில். ரெண்டு பேரும் இருந்து பேசிட்டு தான் அப்புறம் வருவாங்க.
உங்கள் ரெண்டுத்துக்கு என்னடா வேலை யாருக்குல? ஆ என்னத்தடா வாங்க போனிய? திருட்டு ராஸ்குலா ரெண்டு பேரும். என்னடா வேலை உங்கள் ரெண்டு தனி ரூம் கொடுத்தாச்சுல, அப்புறம் யார் ரூம் கேட்க போனிய? அற வாங்கிட்டு போயிடாத, பேசாமல் அமைதியாக இருந்துட்டு சொல்லியாச்சு. இங்கே இருக்கிறத விட்டு விட்டு அங்கே போயிருப்பேன், அங்கே போயிருந்துக்கிட்டு என் கோவத்தை கலையிட்டு இருக்காத, இருக்க கோவத்துக்கு அடிச்சே போடுவேன். நீ இப்போ இங்கே வந்தனால தப்பிச்ச மோனே, நேரம் இங்கே வராமல் அந்த பாதைக்கு அங்கே போயிருக்கணும். அதுக்கப்புறம்லாம் இருக்குது. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஏன் கேட்க மாட்டேங்குது? எதுக்கா கொஞ்சம் மட்டும் உனக்கு அறிவு இருக்கா? இருக்க மாட்டேங்குது. வேற அறிவு இல்லாமல் தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உன் தங்கச்சி பின்னாடி சுற்றிட்டு அலையுது. இப்போ தான் கொஞ்சம் அறிவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா கோவப்படுத்தாத. இதில் என்னடா கோவப்படுத்துறேன்? ஏக்கு ரெண்டு பேரும் கொலை வெறியில் இருக்கிய மேலே. அழுத்த நினச்சி கொன்னே போடுறேன் பார்த்துக்க. அதை முதல்ல செய்யுங்கடா, எந்த கவலையுமே இருக்காது எனக்கு. நீ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு தான் நான் கேட்கேன். ஆ அவன் அங்கே தானே இருக்கான், நீ இங்கே இருக்கிற மாதிரி இருக்கா? நம்ம எங்கள் கூட எங்கள் கூடயும் இல்லை, ரியா கூடயும் இல்லை, அங்கே போய் தனியாக இருந்தால் என்ன அர்த்தம்? தனியாக போய் ஏக்கு இருக்கவ என்னால் யாரும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னா ஓவராக பேசிகிட்டு இருக்கதா அடிச்சே போடுவேன். கண்டிப்பாக வாங்கிக்கிறேன், வாங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேனே. பவி எனக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வை பவி, நான் ஊர் போயிட்டு அவளை கூட்டு வர கையோட.
நீ போனால் வருவாளா அதை சொல்லு.
வரட்டா விட்டுட்டா வர சொல்லுத, ரெண்டு அறையை போட்டு இழுத்துட்டு தான் வரணும் அவளை.
அடிக்காத, பேசி கூட்டிட்டு வா.
அடிக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டே இருக்குது. ஆனால் அவள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்? பிள்ளையை கொண்டு பார்க்க விடாமல் தனியாக வச்சுக்கிட்டு. ஆ இன்னும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இருந்துக்கிட்டு.
சரி போ, போயிட்டு வா. என்ன எடுத்துக்கணும் ட்ரெஸ்ஸு? அங்கே இருக்குல்ல வீட்டில் போடுறதுக்கு.
இல்லை இப்போ போட்ட பிறகு தான் ஒரு ஃபேன்சி எடுத்து வை. மரியாதை எனக்கு ஆஃபீஸ்க்கு போய் சேரு, இல்லை கொன்றுவேன். ஆமாம் நாளைக்கு கிளம்ப வந்து தான் நான் யாசும் பார்க்க தான் வந்தேன். கழுத்து நெரிச்சு போடுவேன். உன்னை அங்கே போக சொல்ல, இங்கே என் கூட வா நாளைக்கு. அங்கே வேலை பெண்டிங்கில் இருக்கிற மாடு முடிக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அதை முடிச்சு கொடுக்கானாமா? நம்ம சௌரியத்துக்கு இங்கே வந்துருந்தா அங்கே உள்ள வேலையை யார் முடிப்பான்? இப்போ ஒன்று பண்ணு, நீ இங்கே ஆஃபீஸ் போ, நான் அங்கே போகிறேன். அங்கே போய் ரெண்டு நாளில் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வரேன். சாமி சரியா, நான் ஒரு ரெண்டு நாளில் வந்துடுவேண்ணே போயிட்டு.
சரிங்க போயிட்டு வாங்க.
தோழியே உரிச்சு போடு நாயை. நான் அங்கே இருக்கணுமா, இவன் அங்கே போகணும். இங்கே இரு பேசாம, நான் போய் வேலையை முடிச்சுட்டு வரேன். அவன் எதுக்கு சொல்லுதுன்னு தெரியலையா? நான் எதுலையும் கூப்பிட்டு வரேன், நீங்கள் இரு. அவன் வந்த ரெண்டில் ஒரு முடிவு கட்டணும். இப்போ ஒன்று பண்ணு, ஒரு வாரத்துக்கு மட்டும் இங்கே மா மாறி நம்ம ஆஃபீஸ்க்கு வா. இங்கே உள்ள வேலையை பார்த்துட்டு அவன் வரட்டும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ரெண்டு நாள் வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே வா. முடிச்சுட்டு வந்துடுறேன்டா, சொன்ன கேளு. நாங்கள் போகல, இங்கே தான் இருக்க போகிறேன். சரியா, ஒரு வாரம் போய் வேலையை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். உண்மையாக தான் சொல்கிறியா இல்லை எஸ்கேப் ஆகிறதுக்கு இந்த பிளான் போடுறியா? சே சே இல்லைடா, நான் நேற்று முடிவு பண்ணிட்டேன். எவ்வளோக்காகவும் என் ஃப்ரெண்ட்ஸு என் பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் தனியாக இருக்கணும்? நீ என்ன பேச்சு பேசுகிற நீ இப்போ? எவ்வளோக்காகவோ? தெரியாமல் வந்துட்டு விடு. தெரியாமல் உனக்கு வருமோ? ஆ நான் நந்தினி பத்து விடுடா, தெரியாமல் வந்துட்டு உண்மையாகவே விடு. என்னத்தை மறைக்க எருமாடு சொல்லி தொலை. நான் என்ன மறைக்க? ஒன்றும் மறைக்கல. எங்களுக்கு நல்லா தெரியும் உன்னை பற்றி, புரியுதா? நீ இப்போ ஏக்கு பல்ல காட்டி பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது. என்னத்தை மறைச்சிட்ருக்க? நார்மலாக மூஞ்ச வச்சா தெரிஞ்சிருன்ட்டு பல்லா காட்டிகிட்டு இருக்கியோ? அட எருமைகளா, ஒன்றுமே இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். இல்லைன்னா சொல்லுவேனா? ஆ வந்தாங்க பின்னாடி நான் போக மாட்டேன்ட்டு. எங்களை பற்றி உனக்கு நல்லா தெரியும், உன்னை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். சரிடா, இப்போ அதுக்கு என்ன என்ன நடந்தது? ஏக்கு என் தங்கச்சி பின்னாடி போக மாட்டேன்னு சொன்னேன், அதுக்கு ரீசன் சொல்லு. என்ன வேண்டாம் தானே அங்கே போய் இருக்கான், என்னை மதிக்க அப்புறம் அவ பின்னாடியே நான் போய் போய் கூப்பிட்டு வந்தா என்னடா மரியாதை எனக்கு? ஆ சொல்லு. என் மரியாதை கெடுத்தவங்க வீட்டிலே போய் இருக்கான், அப்போ நான் என்ன செய்யணும் சொல்லு? மறுபடியும் அங்கே போய் பல்ல கட்டிட்டு நிற்கவா சொல்லு? இனிமேல் என் மரியாதை நான் காப்பாற்றிக்கிறேன். இதுதான் ரீசனா? இதுதான்ல. சரி மறைச்சி வச்சுக்கோ. ஆனால் எங்களுக்காக என்றைக்கு நீ சொல்லாமல் விஷயம் தெரிஞ்சதோ அன்னைக்கு எங்கள் ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்குவேன். ஆனால் தேவையில்லாம கோவத்தை கலராத, சும்மா இரு. நாங்கள் தான் உன்னை கோவப்படுத்துகிறோமாடா. பவி சாமி நீங்கள் போங்க, ரூமுக்கு போங்க. எதுக்கு இப்போ வீட்டுக்கு போக சொல்லுதா? நிற்கட்டும். இப்போ என்ன, அவியலும் இந்த வீட்டில் உள்ளவங்க தான்டா. அப்போ சொல்ல வேண்டியதுதானே? சொல்கிறதுக்கு ஏதாட்டும் இருந்தால் தானே சொல்ல முடியும். ஒன்றும் இல்லைல்ல. கோவப்படுத்துகிற சொல்லிட்டேன். உன் தங்கச்சிக்கு என் லைஃப்பில் இனிமேல் இடம் இல்லைடா, அவ்வளோதான். என்ன சொல்கிற எருமாடு? சொல்கிறதுனால தானே காதில் விழுந்துச்சு, அப்புறம் என்ன? எதுக்கு இப்படி சொல்கிற?
நேற்று நான் உன்கிட்ட ஃபோனை வைக்கிற வரைக்கும் என்ன நடந்துன்னு உனக்கு தெரியும்ல? சரி, அதுக்கப்புறம் பார்க்க போகிறேன், நல்லா பார்த்துட்டு வந்தியா எப்படி? போனேன், பார்க்க போனேன். ஒரு ரூமில் தான் இருந்தேன். இருந்துட்டு அக்காவை அனுப்பி பார்க்க சொன்னேன், என்ன செய்தான்ட்டு. சரி, என்ன செஞ்சா அக்கா? என்ன சொன்னா? அக்கா ஃபோனில் வீடியோ கால் பண்ணி அங்கே வச்சுட்டு வர சொன்னேன். பார்த்துட்டு தான் இருந்தேன். ஒரு மணி நேரம் ஃபோனை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருந்தா. நீ பேசினல எருமாடு, அதுக்கு தான் அழுதுகிட்டே இருந்திருப்பான். நானாவே பேசினேன், அவளை தான் பேச வச்சேன். சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒரு மணி நேரம் கழிச்சு கால் பண்ணேன், ஃபுல் ரிங் போச்சு. அவள் பார்த்துட்டே இருந்தா, அழுதுட்டு இருந்தாலும் தவிர எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அக்காவை கூப்பிட்டான். கூப்பிட்டு நேற்று ஒரு செயின் கொடுத்துறான், அந்த செயினும் தாள் செயின் கழுத்தில் கிடந்துச்சு. அதையும் கொலுசு எல்லாத்தையும் கடத்தி அக்கா கையில் கொடுத்துட்டு மீதி பொருள் பீரோவில் இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லிவிட்டு இதை வந்து அம்பிகையில் ஒப்படைச்சிருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. நான் வாங்கி கொடுத்ததை என்கிட்ட தர சொல்லிட்டா. அது வீட்டிலேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ்ஸும் நகையும் மட்டும் நாளைக்கு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டா. நேற்று ஏன் சொல்ல என்கிட்ட இதை? என்ன சொல்லணும், ஏன் சொல்லணும்? உன் சந்தோஷத்தை நான் கெடுக்கவா? பேசாமல் அமைதியாக இருந்துருன்னு சொல்லிட்டேன். அம்மாவுக்கு தெரியுமா எப்படி? தெரியாது. அவள் கொடுத்துட்ட பொருளை பீரோவில் வச்சு நான் பூட்டிட்டு அக்கடை இந்த விஷயத்தை நீ யார்கிட்ட சொல்லாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என்ன வேலை பார்த்துட்டு உனக்கு தெரியுதா தெரியலையா? நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் பார்த்துக்கலிக்காண்டாம், பேசாமல் இரு. என் நண்பன் சந்தோஷம் எனக்கு முக்கியம்டா. எனக்கு என்னடா குறைச்ச சந்தோஷத்துக்கு? நீங்கள் இருக்கீல்ல ரெண்டு பேரும் போதாதான் என் பிள்ளை இருக்குது. அளவுக்கு அதிகமாக எதிர்பாராமல் கிடைச்சிச்சுன்னா அது சீக்கிரம் போயிடும்லடா, நிலைக்காது. எருவு மாடு அது உன்னோட சந்தோஷம் எருவு மாடு. ஏன் இதுக்கு முன்னாடி கூடவே இருந்தா இத்தனை வருஷமா? இல்லை இல்லை, இப்போ தானே கொஞ்ச நாள். விடுங்கடா, பார்த்துக்கலாம். மனோ பார்த்துக்கா, நான் கிளம்புறேன். செயினில் எங்கே வச்சிருக்க பேருல? அது கேட்க எருமாடு உனக்கு இருக்குது. அக்காவுக்கு தெரியுமா நீ வச்சிருக்க இடம்? தெரியாது அக்காவுக்கு எங்கே வச்சிருக்கேன்னு தெரியாது. சரி சொல்லு, எங்கே வச்சிருக்கேன்? அது எதுக்குடா, வீட்டில் தானே வச்சுருக்கேன், இருக்கட்டும். சொல்லி தொலை, எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லாண்டா, கேட்காமல எங்கே வச்சிருக்கேன்? அது வாங்கி கொடுத்த எல்லா பொருளும் தாலி கட்டுக்கு வேஸ்ட் சட்டை எடுத்தோம்ல, மூட்டு வேஸ்ட்டு, அது கூட தான் இருக்குது. தாழ்ச்சின்னு மட்டும் சட்டப்பையில் இருக்கும். தாளில் வர கோபத்துக்கு நாலு அரை அரையணும் போல இருக்குது.
மாமா என்ன கூட வர மாட்டீங்களா? மன்னிச்சிருங்க மாமா, தெரியாமல் பேசிட்டேன். வந்தது தப்பு தான். ஆனால் நான் சொன்னேன் அப்போ கேட்காது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ நானே அப்படி சொல்லிடுவேன், மாமா என்னை கூப்பிட வந்திருக்கலாம், நான் மாமா கூட போகிறேன்ட்டு. மாமா இன்னைக்கு வந்துடுவீங்களா? ரொம்ப கோவப்பட்டேன் நான் உங்கள்கிட்ட. செயினெல்லாம் வேற கலத்தி கொடுத்துட்டு வந்துட்டா அக்காட்ட. அக்கா சொல்லியிருப்பாளா உங்கள்கிட்ட?
நந்தினி.
யாருன்னு தெரியலையே, ஜென்ஸ் வயசு தெரியுது. யாரு? அப்பா இல்லை வீட்டில், அம்மா உள்ளதான் இருப்பாங்க, கூப்பிடுங்க.
நந்தினி, நான் யாருன்னு தெரியலையா?
அண்ணன் வயசு மாதிரி இருக்கு. ஆனால் அண்ணன் இங்கே இல்லைல்ல.
தெரியுதா தெரியலையா யாருன்னு?
எங்கள் அண்ணன் வயசு மாதிரி இருக்கு, ஆனால் எங்கள் அண்ணன் இங்கே இல்லையே.
உங்கள் அண்ணன் வயசு தானா? நல்லா தெரியுமா?
தெரியும், எங்கள் பாலண்ண வயசு. நீங்கள் யார்? என்ன எப்போ வந்த?
நான் ஃபோட்டோ பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கேன். என்ன
வேற என்ன செய்யணும்?
என்ன செய்யணுமா கேட்க? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்க நீ என்ன?
நேற்று சொன்னோம்ல வந்து கூட்டு போங்கன்னு, வரலலாம்.
நீ என்ன சொன்ன? ஆ வந்து கூட்டு போங்கன்னு மட்டும்தான் சொன்னியா? வேற எதுவும் சொல்லியா? எங்கே இருந்துக்கிட்டு நீ கூட்டு போங்க அவனை?
நான் வந்தமெல்லாம் அம்மா எதுக்கு வந்தேன்னு கேட்டாவ. அப்பா தான் என்னை உள்ள வான்னு கூட்டுச்சு. இப்போ போனால் மறுபடியும் அப்பா ஏன் சொல்லலாம். அதான் மாமா வந்தால் சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தேன்.
நீ அவங்களோட வரணும்னு தான் அந்த வேலையை பார்த்து வச்சுட்டு இருக்க. என்ன ஆமாம் வேணும்னா நீ என்ன வேலை செஞ்சுருக்கணும்? நீ என்ன வேலை பார்த்து வச்சுட்டு வந்திருக்க?
அதான் மாமா என்னை எதுக்கு அப்படி சொல்லுச்சு? உங்களுக்கே தெரியும்ல மாமா எவ்வளோ கோப்பட்டாலும் நான் மாமாட்ட போய் பேசுவேன்னு. ஆனால் மாமா அதையே சந்தேகப்படுது.
அவன் சந்தேகப்பட்டு அப்படி பேசினான். ஆ நீ தானே சொன்ன நேற்று, ஆ என் மேலே ரொம்ப கோவப்படுவீங்கன்ட்டு. அதை தானே அவன் செஞ்சிட்ருக்கான். அப்புறம் நீ பண்ண அவனுக்கு கோவம் வருமா வராதான்னு கொஞ்சம்?
சாரி.
சாரி என்கிட்ட சொல்லி என்ன செய்ய? அவன் சொன்னான் நேற்று, ஆ நைட்டு கிளம்பி வா, நீ நம்ம வீட்டில் இரு, நான் காலைல வந்து கூட்டு வரேன்ட்டு. ஆ சொன்னானே சொல்லியா? சரி நீ இன்னைக்காட்டு போனியா வீட்டுக்கு? ஆ
போகல. மாமா வந்திருக்கான்.
அவன் எப்படி வருவான்? அவன் வரமாட்டான் இனிமே. நீயே கூப்பிட்டாலும் வரமாட்டான்.
எதுக்கு?
என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்க நேற்று? ஆ உனக்கு அவ்வளோ கோவம் வருதா இப்போ? ஆ
ம் தப்பு பண்ணிட்டேன், கலத்தி வச்சுட்டு வந்திருக்கக்கூடாது.
உனக்கே தெரியும் அவனை பற்றி. அவனுக்கு பிடிக்கலன்னு அவன் இறங்கி வரவே மாட்டானு. உன் ஒருத்திக்காக மட்டும் இவ்வளோக்குள்ளே இறங்கி இறங்கி வராவன். நீ அவனை எப்படி பண்ணிகிட்டு இருக்க நீ? ஆ என்ன பாடுபடுத்துறவனை?
சாரிண்ணா, மாமா வர சொல்லுங்க. நான் மாமா கூட இனிமேல் இருப்பேன், வர மாட்டேன்.
டேய் வாடா, எப்போ வந்த? வரேன்னு சொல்ல.
சொல்லிட்டு வர மாதிரியே நீங்கள் நடக்கிய. ஆ
நான் என்னடா பண்ணேன்?
என்னாச்சியா?
நீங்கள் என்ன பண்ணிடலாம்?
அதை தான் கேட்க, நான் என்ன பண்ணேன்?
கிளம்பு, ட்ரெஸ்ஸை பேக் பண்ணு. நேற்று சொன்னது ஞாபகம் இருக்கா? அதை மட்டும் பேக் பண்ணு.
ம் இங்கே இல்லை, நிறையா அங்கே தான் இருக்குது வீட்டில்.
சரி ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணு. பாப்பாளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடு. அவளுக்கு அங்கே உள்ளது இருந்தால் மட்டும் எடு. வீட்டில் போய் எடுத்துக்கலாம். கிளம்பு சீக்கிரம்.
எங்கடா அவளை கிளம்ப சொல்கிற? ஆ ட்ரெஸ்ஸை வேறலாம் எடுத்து வைங்க. என்ன
அதானே, எப்போ ஏன் நீ வந்த? ஏன் அவளை கிளம்ப சொல்றத? எங்கே கூட்டு போகிறவள?
எங்கே அவள் இருக்கணுமோ அங்கே தான் கூட்டிகிட்டு விட போகிறேன்.
அவள் எங்கே இருக்கணும்? இங்கே தான் இருக்கணும். இங்கே தானே இருக்கா, அப்புறம் என்ன?
எங்கே இருக்கணும்? இங்கே இருக்கணுமா?
என்ன பண்ணுற பாடா? வேற எங்கே இருக்கணும்? இங்கே தானே இருக்கணும். நம்ம வீடு தானே. இங்கே இருக்காம வேற எங்கே போவாவா?
நம்ம வீடு இதுதான். ஆனால் அவளை இந்த வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுக்கல. அவள் கல்யாணம் முடிச்சு எந்த வீட்டில் கொடுத்துருந்துச்சு அங்கே தான் இருக்கணும். வா இங்கே வரலாம் இருக்கலாம். அதுக்கச்சரி வரக்கூடாது இருக்கக்கூடாதுலாம் சொல்ல. அதுக்கச்சரி இங்கேயே இருக்கக்கூடாது வா.
இந்த வீடே வேண்டாம் தானே இங்கே வந்திருக்க, அப்புறம் அங்கே கொண்டு விடுதுங்க.
அவளை எங்கேயும் கூட்டு போக வேண்டாம். அவள் இங்கேயும் இருக்கட்டும் நம்ம வீட்லேயே.
அதுக்கு நான் விட மாட்டேன். அவள் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். யார் கூட இருக்கணுமோ அவங்க கூட தான் இருக்கணும்.
அவன் வேண்டாம் தாண்டா என் பிள்ளை வந்திருக்கு. அப்புறம் நீ அவளை அவங்ககிட்டயே கொண்டு கொடுத்தங்க.
சரி கோவத்தில் வந்துட்டானா அந்த இங்கேயே வச்சுக்கிடுவீங்களா எப்படி?
அவளுக்கு விருப்பம் இல்லைல்ல, அதனால தானே இங்கே வந்திருக்கான். இங்கே இருக்கணும் தானே வந்திருக்கா, இருக்கட்டும். நீ அவன்கிட்ட கொண்டு விடாத. இப்போ எங்கே கூட்டு போற அவளை?
நீயே உன் தங்கச்சி வெளியே போய் சொல்லலாமா? நீயே கொண்டு விடலாமாடா?
இப்போ கோவப்படுத்தாங்கன்னு சொல்லிட்டேன். நான் தான் கொண்டு விடணும் என் தங்கச்சி.
இப்போ உன்னை யாரும் கூட்டி கொண்டு விடுன்னு சொல்லியே, நானும் சொல்லியே அம்மாவும் சொல்லியே, அப்புறம் ஏன் கூட்டி கொண்டு விடுத?
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ஆ, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அவ்வளோ அக்கறை இருந்தால் தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்களே என்கிட்ட ஃபோன் அடிச்சு. எங்கிட்ட சொல்லணுமா சொல்லணுமா? நீங்கள் இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் அடிச்சு சொன்னீங்களா? ஆ, உன் தங்கச்சி இப்படி வந்திருக்காள, என்ன செய்யணும் ஏன் செய்யணும், ஆ ஏதாச்சும் சொன்னீங்களா? வந்தானா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே எடுத்துருவீங்களா? ஆ, வந்தலாம். எனக்கும் நீங்கள் மனோக்கும் கால் பண்ணணுமா பண்ணண்டாமா? வந்திருக்காள என்ன எது இன்ன வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? வந்தால் அப்படியே இங்கே வச்சுக்கிடணும் என்ன? ஆ, அவன் புருஷன் கூட அனுப்பணும்லாம் உங்களுக்கு நினப்பு இல்லையா? அவன் வாழணும்னு உங்களுக்கு என்ன இல்லையா? இல்லை அவன் மேலே உங்களுக்கு என்ன கோவம் இல்லை கேட்கேன். ஆ, என்ன கோவம்? தேவையில்லாத வார்த்தையை விட்டது நீங்கள் தான். தேவையில்லாத கேள்வியெல்லாம் அவனை கேட்டது காணாதுன்ட்டு கொடையிலும் வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்க. ஆ, இதே இது தங்கச்சி வேற யாருக்கு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாலும் குடும்பத்தில் எப்படியும் சண்டை சச்சரவு வரதான் செய்யும், இல்லாமல் இல்லை. அந்த கூட்டி கொண்டு பொண்ணை வச்சிருவீங்களோ? ஆ, திருப்பி அனுப்ப மாட்டீங்களா? அப்போ எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி குடிக்கிய? ஆ,
அவனை பற்றி தெரியாம தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன செய்ய சொல்லுத? இப்போ என் பிள்ளை அவன் வேண்டாம் தானே இங்கே வந்திருக்கு, இருக்கட்டுமே. நீ ஏன் மறுபடியும் அவன்கிட்ட கொண்டு கொடுத்தங்க?
தெரியலன்னு மட்டும் சொல்லாதீங்கப்பா அவனை பற்றி. சும்மா போட்டுக்கிட்டு டென்ஷன் படுத்தி இருக்கக்கூடாது. சரி, அவனை பற்றி தெரியாதுங்கங்களா? அப்போது வேறு எந்த தெரிஞ்ச மாப்பிள்ளைக்கு நீங்கள் நந்தினியை கட்டி கொடுக்கலான்னு ஐடியாவில் இருந்தியா? நல்லா தெரிஞ்ச எவனுக்கு கட்டி கொடுத்தாலும் சண்டை சச்சரவு வரதான் செய்யும் குடும்பத்தில், புரியுதா? இத்தனைக்கு அவன் தங்கச்சி அடிச்சானா இல்லை வீட்டை விட்டு போன்னு சொன்னானா? எதுவுமே அவனை சொல்லலை ஒன்றுமே. நாங்கள் நிற்க தான் செஞ்சோம். அவன் வீம்புக்கு கோவிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கானா? நீங்களும் அவளுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எந்த பிள்ளைடா அப்பாவை அடிச்சா பார்த்துட்டு இருக்கோம்? என் பிள்ளைக்கு எனக்கு தெரிஞ்சுட்டு அதான் வந்துட்டான். அவனை பற்றி தெரிஞ்ச உடனே ஏன் அவன் நல்லவனா இருந்தா அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதானே அவட்ட.
அதான்ப்பா, அதான் அவன். நீங்கள் அசால்ட்டாக சொல்லுன்னு சொல்லுதீங்க. அவன் அன்னைக்கு என்ன நிலமையில இருந்தா? ஆ, அவன் இத்தனைக்கு கேட்டு மறைச்சானா காரணம் என்ன? அவனுக்கு அவன் முக்கியம். விஷயங்கள் சொல்கிறதெல்லாம் பெருசு கிடையாது. என்னை தேவையில்லாமல் பேச வைக்காதீங்கப்பா, சொன்ன கேளுங்க. நான் அண்ணன் தானே செய்ய வேண்டிய கடமை நான் செஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கே செஞ்சுருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இப்போ இவளுக்கு இங்கே வச்சேன்னு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் அது சரிப்பட்டு வராது. எப்போதும் இங்கே தான் வந்து இருப்பாள். இதுக்கப்புறம் நீங்கள் அவளை இங்கே வந்தாலும் வீட்டுக்குள்ளே எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். ஏன்டி மனோட கேட்காம நீங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ எடுத்தீன்னு வச்சுக்கோங்க, சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
அதுக்காக பச்சை பிள்ளைய கொண்டுட்டு நைட்டு பனியில் வந்து நிற்கும்போது எடுக்க முன்னாடி சொல்லு சொல்லுதேன்.
ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தானே இருந்தோம். கால் பண்ணணுமா பண்ணணுமா நீங்கள்? சரி, வெளியே நின்று தான் பண்ணலை. உள்ளே வந்ததுக்கப்புறம் மறுநாள் இந்நாள் வரைக்கும் நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்களா? ஆ,
அவன் பிடிக்கணும்னு வந்து இருக்கா, அப்புறம் என்னடா செய்ய சொல்லுது என்ன? வேண்டாம்டா, என் பிள்ளைங்க இருக்கட்டும் விடு.
அவா உங்ககிட்ட பிடிக்கல, நான் அவங்ககிட்ட போக மாட்டேன்னு சொன்னலாம்.
வேற எங்கிட்ட அவனை விட்டுட்டு இங்கே வரான்.
கோவப்படுத்தாதீங்க சொல்லிட்டேன். பேசாமல் போயிருங்க ரெண்டு பேரும்.
வீடு அவ இங்கே இருக்கட்டும், அவளுக்கு விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் ஏன் அங்கே கொண்டு கொடுத்தாங்க? நீ நாங்கள் பார்த்துக்கிடுவோம் ஐயா, விடு. நாங்கள் இருக்கிறதுக்கு நாங்கள் பிள்ளைய பார்த்துக்கிடுவோம்.
இப்போ என்ன சொல்ல வரியா? ஆ, நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் நான் சரின்னு மண்டையாட்டிட்டு போகணும் அப்படி தானே? என் தங்கச்சி வாழ்க்கையை நான் பார்க்கக்கூடாது அப்படி தானேப்பா சொல்கிறியா?
ஏன் அப்படி இல்லையா, அவன் இங்கே வந்துட்டாளா, இருக்கட்டும் விடியா, வேண்டாம். இனிமே அங்கே கொண்டு விட்டு அவளை கஷ்டப்படுத்தாதீங்க ஐயா.
உங்களுக்கு தெரியுமா? ஆ, அவள் இங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு. அவள் எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பான்னு எங்களுக்கு தெரியும். அவளை சந்தோஷமாக இருக்க வைக்க தான் நான் கூப்பிட்டு போகிறேன். விடுங்க, மறிச்சிட்டு இருக்காங்க. உன்னை நான் கிளம்புன்னு சொன்னேன் நந்தினி.
அப்பா.
என்ன கொடுத்தது காணாதா? இன்னும் வேணுமா?
அப்பா, உங்கள் ஃப்ரெண்டு என்னை கூப்பிட வரல, கூப்பிட வரட்டும், நான் போகிறேன்.
ஏன் என்ன நம்பி வரமாட்டேன் இடம் கூட?
அவங்க என்னை என்ன கேள்வி கேட்டுட்டாங்க. அவங்க இல்லாமல் நான் வரமாட்டேன்.
அவன் தான் வரமாட்டேங்கல்ல, பிறகு ஏன் அவனை கூட்டு போகணுங்க? விடு, இங்கே இருக்கட்டும்.
இல்லை, நீ என்ன தைரியத்தில் நான் இங்கே இருக்கேங்க? ஆ, அப்போ அம்மாவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா?
என்னை ஏக்கு அப்படி கேட்டாங்க?
அப்போ வரமாட்டேன் அப்படி தானே?
அதான் வரலங்கல்லடா, விடு.
அவ்வளோதான் அவனை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கியா? அவன் சொல்லாமல் மறைச்சிட்டாங்கிற ஒரு கோவத்துக்காக தானே நீங்கள் வந்து உட்காந்துட்ருக்க. அப்பா வேணும் அம்மா வேணும்னு. அன்னைக்கு நீ தானே வளகாப்பு வந்து சொன்ன. ஆ, வந்தாவளா ரெடிரும்? உனக்கு எல்லாம் பண்ணது யாரு? ஏன் அவனுக்கும் இவங்க மேலே கோவம் இருக்கு, இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் அதுக்காக உன்னை பார்க்க முட்டானா சொல்லு. ஆனால் அம்மா அப்பா என்ன பண்ணாங்க? அவன் மேலே உள்ள கோவத்துக்காக உன்னை பார்க்க வராமல் இருந்தாங்க. உன்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருந்துச்சுல, நான் எனக்கு தெரிஞ்ச உடனே வந்துட்டேன். அவங்ககிட்ட சொன்னால் அவன் வேலையை முடிக்க மாட்டான், அவன் பேர் கெட்டு போயிருங்கிற ஒரு காரணத்துக்காக இன்னும் சொன்னேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அவங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீ ஹாஸ்பிட்டலில் சேர்த்த விஷயம் எல்லாமே இவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உன்னை பார்க்க வந்தாங்களா? குழந்தை பிறந்துட்டுன்னு சொன்னேன், சரின்ட்டாவ. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எவ்வளோ சீரியஸாக இருந்த? ஆ, நான் அவங்ககிட்ட ஒன்றுமே சொல்ல. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சுடா அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அவன் அதுக்கு முன்னுக்கூட்டியே உன்னை பார்க்க வரணும்னு பிளான் போட்டு டிக்கெட்லாம் போட்டான், கிளம்பிட்டான். அவன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். குழந்தை பிறந்துட்டு மட்டும்தான் சொன்னேன். நீ இந்த நிலைமையில இருக்குன்னு அவன்கிட்ட சொல்லவே இல்லை. உனக்கே தெரியும் அவன் வேறு வழியே இல்லாமல் தான் அங்கே போனான். இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ முடிச்சுட்டு உனக்காக உன் கூட இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக அவன் அவ்வளோ பிளானையும் பண்ணி கிளம்பி ரெடியாக இருந்தான். ஆனால் அவன் இங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்த உடனே பிள்ளைய கூட கேட்கல, என்ன பிள்ளை பிறந்திருக்கு எப்படி இருக்கு எதுவுமே கேட்கல. நந்தினி பார்க்கணும் எங்கே இருக்குன்னு தான் கேட்டான். நான் அப்போ தான் சொன்னேன், பார்க்காண்டாண்டா அவள் இதாக இருக்கா அப்படின்ட்டு, சீரியஸாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் அவன் எப்படி அழுதான்னு உனக்கு தெரியுமா? கண்ணு முழிக்க தெரியும் வாசல்ல நின்னு அழுதுட்டு இருந்தான் தெரியுமா? தெரியுமா உனக்கு? இத்தனை வருஷம் ஆச்சு, எவ்வளோ பிரச்சனையை அவன் சால்வ் பண்ணியிருக்கான், அது உனக்கு நல்லா தெரியும். அவனை மீறி நாங்களும் எதுவும் பண்ண மாட்டோம், எல்லாத்தையும் பார்த்து பண்ணுறவன் அவன். அன்னைக்கு ஆனால் உனக்காக அவன் அழுதுட்டான் தெரியுமா? நீ அவன்கிட்ட சண்டை போடும்போது நாங்கள் சொல்லிட்டே தான் இருப்போம், அவனும் சொல்ல தான் செய்வான். அவன் சின்ன பிள்ளைடா, சின்ன பிள்ளைத்தனமாக ஏதாட்டும் பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு தான் சொல்லுவான். நாங்களும் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்துட்டு சண்டை போட்டிருக்கோம். உனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும். ஆ அவன் நேற்று வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கான், அவன் புரியாமல் பண்ணிட்டு இருக்காடா அப்படின்னு. இப்போ இவ்வளோக்குள்ள அசிங்கப்படுத்தும் அவன் உனக்காக இறங்கி வரான். ஆ அப்பா அம்மாவும் மறுநாள் தான் உன்னை பார்க்க வந்தாங்க. சரிதான், நைட் நான் வர வேண்டாம்னு சொன்னது நான் தான். எதுக்கு நீ கான்சியஸாக இல்லைல்ல, அதனால் எதுக்கு அப்படின்ட்டு தான் நான் வர வேண்டாம்னு சொன்னேன் நைட்டு. அந்த நேரத்தில் எதுக்கு அப்படின்ட்டு பைக்கில் வந்தால் சரிப்பட்டு வராதுன்னு. இப்போ நந்திட்ட ஒரே ஒரு விஷயம் தான் பேசணும். நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் வரேன். ஏம்மா நீங்கள் கொஞ்சம் தண்ணி இட்டு வாங்கம்மா குடிக்க.
சரி அண்ணா, எட்டு வரேன்.
என்ன பேச போற வாட்ட? ஆ
எப்பா நீங்கள் இதில் தலையிடாங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கும் என் தங்கச்சிக்கும் இது நடுவில் நடக்கிற விஷயம். நீங்கள் இதில் தலையிடாங்க, வெளியே இருங்க, நான் வரேன்.
இப்போ போங்கப்பா, அண்ணன் பேசணுங்களோ.
சரிம்மா சரி.
அவன் இல்லாமல் நீ எவ்வளோ கஷ்டப்படுத்த? ஆ அது உனக்கு நல்லா தெரியுமா தெரியாதா? அவன் நீ இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு உனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீ அவனை கஷ்டப்படுத்துறான். இங்கே உட்காந்துட்டு அவனை பா போட்டோவை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்க.
மாமா அழுதுச்சான். இங்கே எதுக்கு அப்படி கேட்டுச்சு என்னைய பார்த்து?
அவன் எதுக்காக கேட்டான்னு அவன்கிட்ட சொல்லிட்டான். ஆ பொறுமையாக தானே பேசிகிட்டு இருந்தான்.
அவங்கள வர சொல்லுங்க, அவங்க வரட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கூட்டு போங்க, நான் வரேன்.
இனிமேல் அது நடக்காது.
ஏன் எதுக்கு
நான் இப்போ உன்னை அவங்ககிட்ட கொண்டு விட போகிறது இல்லை. நீ எங்கள் கூட மும்பைக்கு வந்துரு. அவன் டெல்லி போயிட்டான்.
எதுக்கு? அப்போ மாமாட்ட கொண்டு விடலையா? மாமா அங்கே வாரேன் இருக்கான் மும்பைக்கு.
நீ தான் நேற்று சொல்லிட்டியே எனக்கு மாமா வேண்டாம், எனக்கு மாமா வாங்கின பொருள் வேண்டான்ட்டு.
அது கோவத்தில் சொல்லிட்டேன். அப்போ நான் வர மாட்டேன். மாமா என்னைக்கு என்னை வந்து கூட்டு போதா அன்னைக்கு நான் வருவேன், இல்லைன்னா வரைய மாட்டேன்.
வர மாட்டியா? அவன் நேற்று உன்ட்ட என்ன பேசணும்னு ஞாபகம் இருக்கா நைட்டு?
என்ன?
அவன் நேற்று சொன்னாமலா? ஆ நான் கோவப்பட்டேன், நீ கோ வருவேன்ட்டு தான் நான் அப்படி கோவப்பட்டேன்ட்டு. நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கேன், நீ வீடியோ கால் அட்டன் பண்ணுன்னு சொன்னானா?
ஆமாம் சொல்லுச்சு.
ஆனால் நீ அட்டன் பண்ணியா? பண்ணலை. அவன் எதுக்காக சொன்னான்னு தெரியுமா உனக்கு?
என்னை வீடியோவில் பார்த்து பேசுறதுக்கு தானே, அதான் பேசிச்சுல மாமா.
வீடியோவில் பார்த்து பேசுகிறதுக்கு தான். ஆனால் அதில் அவன் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தான். என்ன தெரியுமா? ஏன்னா அவன் அவன் ரூமில் இருந்து தான் பேசிகிட்டு இருந்தான். இங்கே நம்ம வீட்டில், அதாவது உங்கள் ரூமில்.
நம்ம வீட்லையா? இங்கேயா? அப்போ வந்துருந்துச்சா மாமா?
ஆமாம், முந்தானத்தே வந்துட்டான் அவன். நீ அக்கா வீட்டுக்கு வர காரணம் என்ன தெரியுமா? அவன் தான் அக்காட்ட சொல்லி இங்கே கூட்டு வா ரெண்டு நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டான். அதான் அக்கா உன்னை அங்கே கூட்டு போனான். அவன் முந்தானத்தே வந்துட்டான்.
நம்ம வீட்லையா இருந்துச்சு அப்போ? அக்கா அப்படியே யாருமே சொல்ல என்கிட்ட.
நம்ம வீட்டில் தான் இருந்தான். ஆனால் அக்கா வீட்டில் என் ரூமில் இருந்தான். அன்றைக்கி நைட்டே பன்னெண்டு மணிக்கே உன் ரூமுக்கு வந்துட்டான் தெரியுமா? உனக்கு விஷ் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் ஆளாக அவன் தான் விஷ் பண்ணான் நீ தூங்கும்போது. அவன் விடிய காலம் வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் அவன் கூட தான் படுத்திருந்தான். உன்னை கோயில் போக சொன்னான்ல, அங்கேருந்து தான் கால் பண்ணி சொன்னான் கோயிலுக்கு போ அப்படின்ட்டு.
பிரியாவை மச்சான் வச்சிருக்குன்னு சொன்னால அக்கா, அம்மா வருவாங்க கொடுத்துட்டு போவோம் நம்ம கோயில் போய்ட்டுருவோம்னு சொன்னாலாம். பிரியாவை யார்கிட்ட திரும்ப இருந்தா திறதான் வச்சுருந்தான். உங்ககிட்ட பேசுனது சொன்னது எல்லாமே அங்கே தான் இருந்து சொன்னான். அவன் உன்னைய நான் என் ரூம் வாசலில் நின்று பார்த்துட்டே தான் அவன்கிட்ட பேசினான். தெரியுமா உனக்கு? நீ என்ன சொன்ன பிரியாட்ட? கேக் வெட்டிட்டு நான் மாமாட்ட பேசணும், நான் அண்ணன் ரூமுக்கு போகிறேன்னு சொன்னியே சொல்லியா? அதுக்கு அவன் என்ன சொன்னான்? நீ இப்போ போவாத, பத்து நிமிஷம் கழிச்சு போ அப்படி சொன்னானா. அந்த பத்து நிமிஷத்தில் தான் அவன் வீட்டுக்கு வந்தான். உடனே மாடிக்கு போவான்னா நீ ரூமில் போய் பேசுன்னு சொன்னது. ஒன்று அக்கா நம்பரில் பார்த்துட்டு இருந்தான். பிரியா வந்ததுக்கப்புறம் பிரியா ஃபோனில் பார்த்துட்டு இருந்தான் உன்னை வீடியோ காலில். உனக்கு தெரியுமா? இன்னொன்று சொன்னான், உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ இப்போ கிளம்பி வா நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டில் நைட்டு இரு, காலைல கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னானா. சரி நீ வீட்டுக்கு வருவ, அவன் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் உன்னை வீட்டில் இருன்னு சொன்னான். அவன் டேரெக்டாக சொல்லலை தெரியுமா? நீ வச்சதுக்கு அப்புறமா அவன் என்கிட்ட பேசிட்டு என்ன சொன்னான், டிக்கெட் போடுறா, ரெண்டு டிக்கெட் போடு, ஆ ரெண்டு மணி நேரத்தில் போடு, அதுக்கப்புறம் நான் கேன்சல் பண்ணிக்கிறேன் ஒன்றா அப்படின்னா, நீ வரலன்னா. அவன் உடனே வச்சுட்டு எங்கே தெரியுமா வந்தான்? வை நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கே தான் இருந்து பார்த்துட்டு இருந்தான். நீ பண்ண எல்லாத்தையும் அவன் அக்கா ஃபோனில் பார்த்துட்டு தான் இருந்தான் ரூம்லேருந்து. அங்கேயே நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த? அவன் ஃபோட்டோ பார்த்துட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்த. அவன் கால் பண்ணாமலா? ஆ எடுக்காமல் உட்காந்து அழுதுட்டு இருக்க. அதையும் மீறி அவன் சொன்னான் நான் தான் வாங்கி கொடுத்தேன், நீ கழட்டாதன்னு. நீ என்ன வேலை பார்த்து வச்சுட்டு இருந்திருக்க? ஆ
அது அப்படி சொன்னாங்கல்லாம், என்ன வேணும் சொல்லு, நான் இப்போ வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னாங்களாம். அந்த கோவம் தான். என்னை கூப்பிட்டு போங்கண்ணா அப்படி சொல்லிட்டு மாமாட்ட கொண்டு விடுங்களேன். என்ன டெல்லியிலே கொண்டு விடுங்க மாமா, நான் பார்க்கணும் பேசணும். இனிமேல் எவ்வளோ சண்டை போட்டாலும் நான் மாமாட்ட இருந்து வரமாட்டேன்.
அது அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் உன்னை கூப்பிட்டு போக முடியும், அங்கே கூப்பிட்டு வரட்டான்னு. நீ முதல்ல என் கூட இங்கே வா, நான் போய் போவோம். அவன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகிறேன்.
மாமாட்ட கேட்கணுமா? நான் வரேன்னு சொல்லாண்டா மாமாட்ட கோவப்படும்.
நான் சொல்லாமல் கூப்பிட்டு போனால் என்னெல்லாம் அடிப்பான்.
நான் மாமாட்ட பேசிக்கிறேன்.
சரி நீ வாயாங்க, ஏச பார்க்கலையா? ம் மைனி நின்று உன்கிட்ட பேசணும்னு சொல்வேன்.
நீ மட்டும் தான் தனியாக வந்தியா? மைனி கூட்டம் இல்லையா?
அவளை எங்கே கூப்பிட்டு வர்றதுக்கு? நான் உன்னை கூட்டு போகணும்லாம் கோவத்தில் வந்தேன்.
என்ன என் மேலே உனக்கு கோவமா?
நீ இந்த அளவுக்கு பண்ண மாட்டலான்னு தெரியும். யாரும் உனக்கு எதுவும் சொல்லி தராங்களா என்ன? சொல்லி தர அளவுக்கு அவன் உன்னை என்ன பண்ணான்? ஆ
அது அப்பா நான் இங்கே வந்து அப்பா என் பேர்த்த கொஞ்சம் கேட்கலாம், மாமா வந்து அப்பாவை சமாதானப்படுத்தலாம் ரெண்டு பேரையும் அப்படின்னு நினச்சேன். மாமாவும் நான் சொன்னேன் எனக்காக செய்யலை, வரும்னு பார்த்தேன், அதான் வரல.
சரி கிளம்பு, நேரம் ஆகுது. ரிட்டன் டிக்கெட் போட்டேன்.
நான் தான் வரேன்னு சொல்லலை. நான் எப்படிப்பட்டேன்?
வரலனாலும் அடித்து இழுத்துட்டு போகணுன்னு தான் வந்தேன்.
என்ன அப்பா முன்னாடி என்கிட்ட கேட்காத, என்ன நீ ஏதாச்சும் சொல்லிடு. நான் அப்பாட்ட.
எப்பா எப்பா இங்கே வாங்க,
சொல்லுடா என்ன?
இங்கே பாருங்கப்பா, நந்தினியை கூப்பிட்டு போகிறேன். அவன் டெல்லி போயிட்டான், நான் எங்கள் கூட அவளை வைக்க கூப்பிட்டு போகிறேன், புரியுதா? இங்கே கத்திட்டு இருக்காங்க. இங்கே இருந்தால் இவ சரிப்பட்டு வந்துட மாட்டப்பா, நான் அதான் கூப்பிட்டு போகிறேன். அங்கே சமயம் பவி இருக்காள், அவ உள்ள கூட இவ இருந்தால் தான் கொஞ்சம் சரியாக வருவாள். அதான் நான் கூப்பிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போயிட்டு அவன் அங்கே வருவான். அப்படி அவன் அங்கே வரல அப்படின்னா நான் ரிட்டர்ன் இவளை அங்கே கொண்டு விட்டுட்டு வருவேன் அவன்கிட்ட டெல்லியில். புரியுதா? பிறகு இவன் இங்கே தானே கூட்டு போறேன்னு சொல்லிட்டு போனான், நான் அங்கே கொண்டு விட்டுட்டான்னு ஏதாட்டு சண்டை போட்டுட்டு இருந்தியே சொல்லிட்டேன்.
மறுபடி ஏன்டா பிள்ளைய அவங்ககிட்டே கொண்டு விடுதேன்? அவனே என் பிள்ளை வேண்டாம்னு அங்கே இருக்கான். பிறகு என்ன, என் பிள்ளையும் அவனுக்கு வேண்டாம், இங்கே இருக்கட்டும் நம்ம வீட்டில்.
கோவப்படுத்தாங்க, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க. அவன்கிட்ட கொண்டு விடாம வேறு எங்கே கொண்டு விடணும்? அது அவனாச்சு அவளாச்சு, அவிய லைஃப் மேட்ரு. அவி சண்டை போடுறதாவே இல்லை பேசுதாவே பேசாமல் இருக்காவ. அது அவியலுக்குள்ளே நீங்களும் தலையிடாங்க, நானும் தலையிட மாட்டேன், அவ்வளோதான். இப்போ நான் எதுக்கு இங்கேருந்து கூட்டு போகிறேன்னா, ஏன் தங்கச்சி சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதனால தான் நான் கூட்டு போகிறேன். புரியுதா? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அதுதான். அவள் சந்தோஷமாக வாழட்டும். அதுக்கு என்னென்ன தேவையோ என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். புரியுதா?
நீ ஏன் கொண்டு விட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு மறுபடியும் என் பிள்ளை இப்படி தானடா பண்ணுவான்.
அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒன்றுமே பண்ணலை. இவ கொழுப்படுத்த அவன்கிட்ட சண்டை போட்டு இங்கே வந்திருக்கா. நீங்கள் நாங்கள் ரெண்டு கொடுத்த செல்லம் அது காணாதுன்னு அவனாட்டு கண்ட்ரோலில் வச்சுருந்தான். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோன்னே இவளுக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகமாகி போச்சு. அதான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க இவ.
நந்தினி நீ போறியா?
எப்பா?
அவகிட்ட என்ன கேள்வி? அவள் வர விருப்பம் இல்லாட்டா நான் கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன் தான், அவ்வளோதான். சரி டைம் ஆயிடுச்சு, நான் டிக்கெட் போட்டேன், நான் உடனே கிளம்பணும். கிளம்பு, நான் வெளியில் இருக்கேன் ஹாலில், சீக்கிரம் வா.
ம் சரிண்ணா.